Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கும் வணக்கம். மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாமா தனுசு ராசி நேயர்களே? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இக்கட்டாக, கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கிற மாதிரி சூழ்நிலை கிரக கோச்சாரத்தில் இந்த மாதங்கள் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? Right, okay. அது என்னங்கிறது பார்த்துடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட செயல்பாடு இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இந்த காலகட்டத்தை பார்த்தோம்னாக்கா, இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி கணவன் மனைவி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ கணவன் மனைவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவுகள் வருமானு கேட்டாக்கா வரக்கூடிய கட்டாயம் இருக்கும். எச்சரிக்கையுடன் இருக்கவும். இது எவ்வளோ பெரிய விஷயம் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த மாதங்களில் கிரக கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யாரை பாதிக்குது? கணவன் மனைவிகளை கொஞ்சம் பாதிக்குது. அதாவது என்ன வருங்க, வீண் பஞ்சாயத்து வரும், குஷ்ணங்க, அதாவது ஒன்றும் இல்லாத குசலம் நடக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்றுக்குள்ள ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஓகேங்களா? அப்போ பார்ட்னர்ஷிப்புக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். சமுதாயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு எதிர்முனைகள் வரும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு இந்த பிரச்சனை ஆனால் திருமணம் ஆக போகிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சொல்லலாம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா பெண் பார்க்கும்போதும் அதே மாதிரி பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கவனம் தேவை, கவனம் ஈர்ப்பு தேவை. ஓகேங்களா? அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட தந்தையாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் அவருக்கு இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன பிரச்சனைகளும் நோய் நொடிகள் வருமானு கேட்டாக்கா தந்தையார்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அப்புறம் தந்தையார் அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அப்போ நீங்களும் அதுக்கு என்ன பண்ணணும், ஓகேங்களா? அது நம்ம என்ன வழிபாடு பண்ணணும், என்ன ஒரு அமைப்புகள் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில், ஓகேங்களா? அப்போ நீ கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சிவன் வழிபாடு கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு அம்பாள் வழிபாடு எடுத்துக்கணும். தண்ணியோடு இருக்கிற தண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா கங்கை ஓடுது பார்த்தீங்களா, ஆற்றங்கரை இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒரு நிலையாக இருக்கக்கூடிய ஒரு குளம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு சிவன் கோயில், ஒரு அம்பாள் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இப்போ வரைக்கும் உங்களோட அமைப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி நேரத்தில் அமைப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு உங்களோட சொல்லி உங்கள் பேரை அர்ச்சனை பண்ணிக்கிறது மிக கால சிறந்ததாக இருக்கும். பிரச்சனைகள் பெருசாக வராது, ஒரு ஒரு நிவர்த்தியாக இருக்கும். அப்போ உணவு தானம், நீர் மோர், தண்ணி தானம் இதெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போது தந்தையாருக்கும் இதே போல தான். தந்தையாருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கும், உடம்பு சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ அவருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் அதை பண்ணும்போது கொஞ்சம் சிறப்பாக இதாக ஒரு லெவலாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவர் தொழில் பண்ணுறேன், தொழில் தொடங்குறேன், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் கூடாதுங்க. இப்போ இந்த ஜாதகரே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டில் ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருப்பாங்க, அப்பா அம்மாங்க ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஜாதகர் உஷாராக இருக்கணும், தந்தையார் உஷாராக இருக்கணும். அப்போ தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஒரு ஆன்மீக வழிபாடுல நம்ம ரொம்ப ஒரு உச்சமாக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், சிறப்பாக பண்ணுறோம், பொதுநல சேவையாக இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தீங்கன்னா பாதிப்புகள் இங்கே குறையும். சரிங்களா? Right, okay. சரி, எங்களோட வாழ்வாதாரம் பொருளாதாரம் இதெல்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களோட வாழ்வாதாரம் பொருளாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஓரளவு கனெக்டடாக இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஒரு சீராக போயிட்டு இருக்கு, சீராக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய பயணம், உங்களுடைய ஒரு முயற்சி திறன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கேற்ற முயற்சிக்கு ஏற்றதை போல் உங்களோட செயல்பாட்டுக்கு ஏற்றதை போல் உள்ள வருமானங்கள் வரும். அந்த வருமானங்கள் எப்படி வரும், எந்த மாதிரி அமைப்பில் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது வண்டி வாகனம் மூலியமாக வீடு வாசல் மூலியமாக கிடைக்குமானா அப்படியும் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உடம்பை எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் மனசை எந்த அளவுக்கு ஒருநிலைப்படுத்தி உங்கள் மனசை எந்த அளவுக்கு உங்கள் மனசை பக்குவப்படுத்தி ஒரு செயல்பாடு பண்ணுறீங்களோ அந்த செயல்பாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தடை இல்லாத, அதாவது ஒரு ஒரு வற்றாத செல்வம்னு சொல்ல முடியாது, தடையில்லாத செல்வமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பழைய வீடு வாசல் வண்டி வாகனம் உங்களுக்கு ஒரு ஃபேவரட்டாக இருக்கும். புது வண்டி வாகனம் வீடு வாசல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உடம்புக்கு சரியில்லை, தாயாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா புது ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க. ஓகேங்களா? பழைய ஹாஸ்பிட்டலுக்கு, பாரம்பரிய ஹாஸ்பிட்டலுக்கு மருத்துவமனைக்கு போவாங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பூர்வீகம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பில் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா அதெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டம் கொஞ்சம் குற்ற குறைவோட தான் இருக்கும். பெருசாக சொல்கிறது வாய்ப்பு இல்லை. குலதெய்வம் போகிறதுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். குழந்தைங்க விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ஃபுல்லாக ஒரு உஷாராக தான் இந்த இடத்துல அணுகணும். நம்ம அரசியல் சம்மந்தப்பட்டிருக்கிறோம், ஜோதிடம், மாந்திரிகம், இந்த மாதிரி கலைத்துறைலாம் இருக்கிறோம்னா அனைவரும் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உஷாராக நிதானமான போக்கில் தான் இருக்கணும். எடுத்தோமா கவுத்தமா அது பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? தொழில்னு பார்த்தீங்கன்னா சற்று கொஞ்சம் நம்ம கவனத்தோட தான் ஈர்ப்போட தான் நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? தாய்மாமன் உறவு, அந்த மாதிரி வேலையாட்கள் உறவு, இந்த மாதிரிலாம் பார்த்தோம்னா ஒரே பாயிண்டாக நம்ம சொல்லிடலாம். இந்த மாதிரி பாயிண்டில் எங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீராக இருக்கும். ஒரு நிலைப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மத்து நிலையில் இருந்தாலும் பாதிப்பு இல்லாத நிலையில கொஞ்சம் கொண்டு போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அது ஒரு சிறப்பாக இருக்கும், எந்த பாதிப்பு இருக்காது. அதே இரண்டாம் திருமணம் காதல் திருமணம் நல்லா இருக்கும். இன விட்டு இன திருமணம் பண்ணுறது நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நம்ம டீனேஜர் இருக்கிறாம குழந்தைங்க நம்ம குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் செட்டிங்ஸ் இல்லாமல் இருக்கிறது, ஒரு பாதிப்போடு இருக்கிறாங்கன்னா அவங்களாம் மறுமணம் மறு வாழ்க்கை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதங்களில் அந்த மாதிரி பாயிண்ட் அப்புக்கு நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீண் விரயம் வீண் செலவெல்லாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா புரியாத புதிதாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செயல்படணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் கம்மியாக கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு கோர்ட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஓகேங்களா, ஊர் டு ஊர் பயணிக்கிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி துறை, இந்த மாதிரி காரத்தத்துவம் உள்ள அமைப்புகள் செயல்பாடு அனைத்தும் பார்த்தீங்கன்னா அமைப்பில் கொஞ்சம் உஷாரான நிலையில தான் நம்ம இருக்கணுமே தவிர, அதாவது பார்த்தீங்கன்னா அப்பப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றத்தாழ்வு கொடுத்துட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ நாம் ஒரு காரியத்துக்கு போவோம், அந்த காரியம் தடைப்பட்டு புதுசு ஒரு காரியத்துக்காக நம்ம செயல்படுற மாதிரி வந்துடும். சரிங்களா? ஒரு முறைக்கு அதாவது தூரத்து பயணமும் சரி, ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு நான் சொன்ன மாதிரி இந்த காரத்தத்துவம், இந்த கோர்ட்டு விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயுள் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், ஊரு டு ஊர் பயணிக்காக இருக்கட்டும், ஓகேங்களா, இது அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு முன்னாடி முன்கூட்டி ஒரு முறை இரு முறை யோசனை பண்ணி பார்த்துட்டு நம்ம செயல்பாடு பண்ணுறது மிக கால சிறந்தது. ஓகேங்களா? ஆக மொத்தம் இந்த மாதங்களில் ஒரு மத்தியமாக இருக்க சூழ்நிலை கொஞ்சம் பார்த்து உஷாரான சூழ்நிலை தான் நீங்கள் அணுகணும். சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், டைம் ஆகிட்டு இருக்குதுங்க. நன்றி, நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.